ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை செவ்வாய்க்கிழமையோடு வருகின்ற அதிசக்தி வாய்ந்த தைப்பூச திருநாள். இந்த நாளில் நம்ம ஏற்றக்கூடிய சுக்கு தீப வழிபாடை பற்றி தான் பார்க்க போறோம். இந்த சுக்கு தீப வழிபாடு யாரெல்லாம் ஏற்றுகின்றார்களோ, நாளைக்கு செய்கின்றார்களோ, கடன் தொல்லையே இல்லாமல் வாழ்நாள் முழுவதும் சுகமான வாழ்க்கையை அவர்கள் வாழலாம். கடன் கொடுத்தவர்கள், கை நீட்டி கடன் வாங்கியவர்கள் இரண்டு பேருமே இந்த தீபத்தை ஏற்றி பயன்பெறலாம். இதை எப்படி ஏற்றுவது இந்த பதிவுல தெளிவாக விரிவாக பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். Theiveega Ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். தலை மேல கடன் சுமை இருக்கக்கூடாது. சுகமான வாழ்க்கையை நிம்மதியாக வாழணும் அப்படின்னா கைக்கு வரக்கூடிய வருமானத்தை வைத்து நம்ம செலவுகளை கட்டுப்படுத்தி வாழணும். இதுதான் நியதி. அனாவசியமான செலவுகள் இருக்கக்கூடாது. முக்கியமா இந்த செலவுகளை கட்டுப்படுத்துவதற்கு முருகப்பெருமானிடம் நம்ம வேண்டுதல் வைக்கும் பொழுது எத்தனையோ தீபங்கள் நீங்க ஏற்றினாலும் நாளைக்கு இந்த தைப்பூச தினத்தன்று செவ்வாய்க்கிழமையோடு வருகின்றது, ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த சுக்கு தீபம் கடன் தொல்லையை வேரோடு அழிக்கும். சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை. அதனால நாளைக்கு இந்த சுக்கு தீபத்தை நீங்க தவறாமல் ஏத்தணும். கடன் பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்க ஆன்மீக ரீதியா ஒரு சுலபமான பரிகாரம் தான் இது. நீங்கள் யாருக்காவது கடனை கொடுத்துட்டு அதை திரும்ப வசூல் செய்ய முடியல அப்படின்னு நீண்ட நாட்களாக அவதிப்பட்டு வந்திருந்தாலும் சரி, இந்த பரிகாரத்தை செய்யலாம். அப்படி இல்லைன்னா நீங்க கை நீட்டி கடனை வாங்கிட்டீங்க, திரும்ப கொடுக்க முடியல அப்படின்னாலும் சரி, கடனை திருப்பவே கொடுக்க முடியல அப்படின்ற சூழ்நிலை வந்தாலும் இந்த ஒரு விஷயத்தை நாளைக்கு தவறாமல் பண்ணுங்க. செவ்வாய்க்கிழமை இந்த தீபத்தை உங்களுடைய வீட்டில் ஏற்றினால் நல்லது. பொதுவாகவே செவ்வாய்க்கிழமையில இந்த தீபத்தை ஏற்றினால் நல்லது. அதுலயும் தைப்பூச தினத்துல ஏற்றினால் மிகவும் நல்லது. குறிப்பா செவ்வாய்க்கிழமையில இந்த தீபத்தை ஏற்றும் பொழுது ஒரு விஷயத்தை தவறாமல் பண்ணுங்க. ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து இந்த தீபத்தை நீங்க ஏத்தலாம். சரி, என்ன பண்ணணும் அப்படின்றத பார்த்துலாம். உங்க வீட்டு பூஜை அறையில ஒரு மண் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதுல நல்லெண்ணெயை ஊற்றிக்கோங்க. அந்த நல்லெண்ணெயில ரெண்டே ரெண்டு சிட்டிகை சுக்கு பொடி வந்து அதுல போட்டுடுங்க. நாட்டு மருந்து கடைகள்ல சுக்கு பொடி வந்து கிடைக்கும். அதை வாங்கி அதிலிருந்து ஒரு ரெண்டு சிட்டிகையை இந்த நல்லெண்ணெயில போட்டு திரி போட்டு குலதெய்வத்தை மனதார நினைத்து, முருகப்பெருமானை மனதார நினைத்து இந்த தீபத்தை நீங்க ஏற்றணும். நீங்க யாருக்கு கடன் கொடுக்க வேண்டுமோ அந்த நபரின் பெயரை நினைத்து கொண்டு, பேங்கா இருந்தா பேங்கோட பெயரை நினைச்சுக்கோங்க, இல்ல தனிநபராக இருந்தா தனிநபருடைய பெயரை நினைத்து கொள்ளுங்கள்.
அந்த நபருக்கு என் கையால் வாங்கிய கடனை நான் திரும்ப கொடுக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதனால அதற்குண்டான சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் சேமிப்பும் வருமானமும் எனக்கு அமையல, எப்படியாவது அந்த கடன் தொகையை நான் திரும்ப கொடுக்கணும் அப்படின்னு முழு மனதோடு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நிச்சயமா உங்களுடைய கடன் பிரச்சனை படிப்படியாக குறைவதை கண்கூடாக நீங்க பார்க்கலாம். இதே போலதான் கடனை வசூல் செய்ய முடியல, நான் இவரை நம்பி கடன் கொடுத்தேன், ஆனா எனக்கு அவர்கிட்ட இருந்த கடன் வாங்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த தீபத்தை உங்களுடைய வீட்டுல ஏற்றி வைத்து விட்டு நீங்க யாருக்கு கடன் கொடுத்து இருக்கீங்களோ அந்த நபருடைய பெயரை மனதார நினைச்சுக்கோங்க. கடன் வாங்கியவரும் சரி கொடுத்தவரும் சரி, அவர்கள் இதை தவறாமல் செய்யணும். யார் ஒருவருக்கு கொடுத்திருக்கீங்களோ இல்ல வாங்கியிருக்கீங்களோ அந்த பெயரை நினைத்து கொண்டு கடனை திருப்பி கொடுக்கக்கூடிய சாதகமான சூழ்நிலையை சீக்கிரமாக அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடு அப்படின்னு வேண்டிக்கோங்க. உங்களுடைய குலதெய்வத்தையும் வேண்டிக்கோங்க. நம்மிடம் கை நீட்டி பணம் வாங்கியவர் நன்றாக சம்பாதித்து சந்தோஷமாக இருந்தாதான் நம்ம கிட்ட வாங்கிய கடனை அவர் திரும்ப கொடுப்பாரு. அதனால அவருடைய நலனுக்காக நீங்க வேண்டி இந்த தீபத்தை ஏற்றினீங்கன்னா, தொடர்ந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை நீங்க ஏற்றிக்கொண்டே வந்தீங்கன்னா நம்பிக்கையோட செய்யுங்க. நாளைக்கு ஆரம்பிங்க இந்த தைப்பூச தினத்துல. தொடர்ந்து ஒரு ஆறு வாரங்கள் ஏற்றும் பொழுதே உங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்க ஆரம்பிக்கும். வருடக்கணக்கா என்னால இந்த கடனை திரும்ப கொடுக்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த தீபத்தை தவறாமல் ஏற்றுங்க. நாளைக்கு இரவு நேரத்துக்குள்ள ஏத்துங்க. நீங்க இழந்த பொன் பொருள் சொத்து எதுவாக இருந்தாலும் அது திரும்பவும் உங்களுக்கு கிடைக்கும். அடமானத்தில் இருக்கக்கூடிய நகையையும் நீங்கள் மீட்கலாம், சொத்தையும் நீங்க மீட்கலாம். ரொம்பவும் சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம். நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செய்து பாருங்க, நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். நாளை முருகப்பெருமானுக்கு ஏற்றக்கூடிய தீப வழிபாட்டு முறையை பற்றி ஏற்கனவே நம்ம சேனல்ல பதிவுகள் கொடுத்திருக்கேன். என்னென்ன பொருட்கள் நாளைக்கு மங்களகரமான பொருட்கள் வாங்கினா நமக்கு செல்வம் சேரும், இதுவும் நம்ம சேனல்ல பதிவுகள் இருக்கு, தவறாமல் பார்த்து பயன்பெறுங்கள். இன்னும் நீங்க Theiveega Ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனா வரும். முருகப்பெருமானுடைய வழிபாடு எப்படி செய்வது அப்படின்ற தகவல்கள் ஏற்கனவே நம்ம சேனல்ல இருக்கு, அதையும் பார்த்து பயன்பெறுங்கள். ஓம் சரவணபவ. மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.